இதை நம்ம எப்படி ஏத்துக்கலாம்? அது மட்டும் இல்லாம அவர் ஒரு கதையெல்லாம் கேட்டுட்டாரு, எலெக்ஷன் முடியட்டும் பார்த்துக்கலாம் அப்படின்றலாம் சொல்லியிருக்காரு.
ஆமாம் ப்ரோ, தெரியாதா உனக்கு மேட்ரு? நான் தான் கதை சொல்லியிருக்கேன். அடுத்த கதை தலைவன் வருவான் டைட்டில் தெரியுமா?
அப்ப டைட்டில் சார்?
அண்ணன்ட்ட கதை சொல்லி ஓகே பண்ணி வச்சிருக்கிறேன். 26 முடிச்சு எலெக்ஷன் முடிஞ்ச உடனே அடுத்த வருஷம் ஜூன் மாதம் அவர் பர்த்டேக்கு அனௌன்ஸ்மெண்ட் ஆகுது. கவலைப்படாதீங்க. அது பேசும்போது பேசுங்களேன், அடிச்சு விடுங்க வச்சு வச்சு. அந்த பொண்ணு என்ன அர்த்தத்தில் கேட்டுச்சு, அவர் என்ன அர்த்தத்தில் சொன்னார், என்ன நடந்துச்சு எதுவுமே தெரியாது. நான் என்ன சொல்கிறேன், யாரை பற்றி பேசுகிறீர்களோ அவர்களை பற்றி பேசும்போது அவர்கள் சொன்னதை எடுத்து பேசுவோன்றேன். சைடு ஒட்டுலாம் விட்டுருங்க, நம்ம அப்படி இருக்கக்கூடாது. யூத் யங்ஸ்டர்ஸ்னாலே அப்படி இருக்கணும், கெத்தா, கரெக்ட் விஷன், அடிறான்டா நோக்கி அதே பயணம், குதிரை கடுவாளம் பட்டம் ஸ்ட்ரைட்டு புல்சை அப்படிம்பாங்கல்ல, அதை நோக்கி தான் பயணம். அந்த மாதிரி நம்ம இருக்கணும். ஸோ அப்போ என்னன்னா, விஜய் என்ன சொன்னாரா, இந்த ஆடியோ லான்ச் நடக்கும், அப்போ அவர்களை கேட்பாங்க, அப்போ அந்த பதில் சொல்கிறாரா, அப்போ கேளுங்க இந்த கேள்விக்கு ரைட்டு. அந்த அம்மா எங்கேயோ உட்காந்து அந்த அம்மாவுக்கு தமிழ் புரியுதா, இவர் அந்த அம்மா மலையாளத்தில் கேட்டுச்சா, தமிழில் பேசினாங்களா, இங்கிலீஷில் பேசினாங்களா, அவர் என்ன கேட்டார், அந்த அம்மா என்ன கேட்டுச்சு, அந்த குழந்தை, இவர் என்ன பதில் சொன்னார், அவர் ஜாலியாக சொன்னாரா, சீரியஸாக சொன்னாரா, அவர் பொண்ணு வயசு நடிகையாக நடித்தாலும் அதுக்கு என்ன ஒரு 22 வயசு, 20-22 வயசு இருக்கும். அவர் பொண்ணு வந்து கிட்டத்தட்ட அந்த வயசாகுது. அது தான் பொண்ணு மாதிரி பார்த்துட்டு கூட அவர் கிண்டல் பண்ணிவிட்டு, ஆமாம் ஆமாம் அடுத்த படம் நடிக்கிறேன், அந்த படத்தில் நீ தான் ஹீரோயின், கன்ஃபார்ம் வச்சுக்கோ 26க்கு அப்புறம் அப்படின்னு கிண்டல் கூட பண்ணியிருந்துருக்கலாம்.